அன்றைய காலத்தில் ஒரு குடும்பத்தில் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மாமியார், மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்த தலைமுறையிலேருந்து வந்தவங்க தான் நம்ம அனைவருமே. இன்றைக்கு நம்மளும் ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் வசிக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு அது ஒரு கிஃப்டாக கிடச்சிருக்கு, புரிஞ்சு அற்புதமாக வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அவங்களுக்குள்ளும் எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட்டு குடும்பத்தை விட்டு போகலை. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பம் இல்லாது தனித்தனியாக தான் வசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு அவங்ககிட்ட காரணம் கேட்டால், ஒன்று பொருளாதார நெருக்கடி காரணத்தை சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய கேரக்டருக்கும் அவங்களுடைய கேரக்டருக்கும் ஒத்து போகாதுங்க, அதனால் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது, அதனால் நான் என் இடத்துல இருக்கிற சிறப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் ஸ்ரீ பகவான் சாதாரண மானிட பிறவி எடுத்த காலத்துலேயும் அவரும் படாத துன்பங்கள் பட்டார். ஆனால் அந்த ராமாயண கதையில் வர விஷயத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமர் குடும்பத்தில் ஒற்றுமைக்கும் உறவுகளுக்குரிய கொடுத்துக்கிட்ட மரியாதைக்கும் என்றைக்கும் பஞ்சம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. இப்போ ராமன் காட்டிய பாதை அப்படிங்கிறது தான் ராமாயணம். ராமன் ப்ளஸ் அயனம் ராமாயணம். ராமாயண கதைகள் மாதிரி இருங்கன்னு சொல்கிறீங்க. இந்த ராமாயண கதைகளில் வர மாதிரி ராமன் தன் மனைவியை காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இதே மாதிரி எங்கள் வீட்டு அம்மாவையும் என்னை காட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்கிறீங்களா அப்படிங்கிற கேள்விலாம் இங்கே நீங்கள் கேட்கக்கூடாது. ராமாயணத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, உறவுகளுக்குரிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்களுக்கு முன்னுதாரணமாக நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் அந்த பதிவில் சொல்ல வரேன். இப்போ ராமனை பார்த்து ராமனுடைய தந்தை கேட்குறாரு, ராமா நீ பதினாலு வருஷம் காட்டுக்கு போய் இரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராமனும் சரிங்க தந்தையே அப்படியே ஆகட்டும்னு காட்டுக்கு கிளம்புறாரு. இந்த இடத்துல தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு உறவு, அதுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சரி, கணவர் ராமர் காட்டுக்கு கிளம்புனோடனே பின்னாடி சீதாதேவியும் புறப்படுறாங்க. ஏன்னா ராமன் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி. இதை கணவன் மனைவியாகிய யாராக இருந்தாலும் உணரக்கூடிய ஒரு சின்ன பாடம் தான். கணவன் எந்த நிலைமையில எங்கே இருக்கிறாரோ அதுதான் நம்மளுக்கு அயோத்தியா நினச்சி நம்ம அவரு கூடயே இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கணவன் மனைவி புரிஞ்சுக்கணும். உன் புருஷன் வேணால் காட்டுக்கு போகட்டும், நீ இங்கேயே இருந்து எங்களுக்கு சேவகம் செய்ய அப்படின்னு சொல்லி எந்த மாமியாரும் அங்கே அதிகாரம் செய்ய கிடையாது. அதாவது சீதாதேவியை துன்புறுத்த கிடையாது, கைகேயி உட்பட. அப்போ இந்த இடத்துல மாமியார்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா மருமகளை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அதே போல் மைத்துனர்கள் தன்னுடைய அண்ணன் மனைவியை தாயாக பார்த்தார்கள். அந்த கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமணன், பரதன், சத்ருகனர்கள். இப்போ இவங்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க. அண்ணன் அண்ணி உறவு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இங்கே உணர்த்துது. அதே போல் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Ravanan, Surpanakha இவர்களைப் போன்று நாம் இருக்கக்கூடாது என்பதை இந்த கதாபாத்திரங்கள் நமக்கு உணர்த்துகிறது.
சில பேர்த்த தனியாக இருக்கிறதா பலன்னு சொல்லுவாங்க.
தனியாக இருக்கிறது எல்லா சூழ்நிலைக்கும் எல்லா காலத்துக்கும் பலம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா சில காலத்துக்கு அது பொருந்தாது. ஒற்றுமை தான் பலம். இப்போ நீங்கள் ஒற்றுமையாக இருந்து பாருங்கள், உங்கள் எதிரி இருந்தால் கூட உங்ககிட்ட நெருங்கிறதுக்கு அஞ்சுவான். இப்போ உங்கள்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லைன்னு நீங்களாக எப்படி முடிவு பண்ணுறது? உங்ககிட்ட சகிப்புத்தன்மை இருக்குது. ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஒரு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறீங்க, அங்கே எவ்வளோ வேலை சார்ந்து உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாலும் அவ்வளோ சகிப்புத்தன்மையும், நம்மளுக்கு மாதம் நம்மளுக்கு வருமானம் வேணும், நம்ம குடும்பத்தை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த சகிப்புத்தன்மையோடு அங்கே போராடி ஜெயிக்கிறதே நீங்கள் தானே. இல்லை ஒரு பொதுவான இடங்களில் முன்ன பின்ன தெரியாத எத்தனையோ கேரக்டரை நம்ம கடந்து தான் வரோம், அவங்க கூட தான் பயணிக்கிறோம். அப்போ எவ்வளோ சகிப்புத்தன்மை நம்மக்கிட்ட இருக்குது. அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம குடும்ப உறவுகள்கிட்ட நம்ம காட்டினோம்னாவே நம்ம உறவுகள் இன்னும் நம்மளுக்கு பலப்படும் இல்லையா? அன்றாட வாழ்க்கையில் ஒரு ஆண் பெண் எப்படி நடந்துக்கணும், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த ராமாயணம். நம்ம உறவுகள் இன்னும் பலம் பெறணும் அப்படின்னா சில நேரங்களில் புரிஞ்சு நடந்துக்கணும், சில நேரங்களில் அமைதியாயிடணும், சில நேரங்களில் சகிச்சு போயிடணும். சொல்லப்போனால் மொத்தத்தில் மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய வரம். மீண்டும் ஒற்றுமையே நம்மளுக்கு பலம் அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுபடுத்தி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.